பார்க்கும் போதே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள், எல்லாம் சுட சுட இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சண்டே சமையல் தான் பண்ண போகிறோம். தேங்காய் பால் சாதத்துக்கு டவராக வச்சுருக்கேன். மட்டன் தொக்கு செய்ய போகிறோம். மட்டனை வேக வைக்கிறதுக்கு குக்கர் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மட்டனை வேக வச்சிடலாம். அதுக்கு 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா கழுவிட்டு தண்ணி இருத்தி வச்சுருக்கேன். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, பாதி உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 3/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை கிளாஸ் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா மட்டன்லேயே உங்களுக்கு தண்ணி வரும், அதனால் நான் அரை கிளாஸ் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இப்போ குக்கரை மூடிடலாம். மூடிட்டு ஒரு 3 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் வெந்து வரட்டும். நம்ம வந்து தேங்காய் பால் சாதம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் ஆல்ரெடி வந்து ஒரு கப்புக்கு ஒரு கப்புன்னு திக்காக எடுத்து வச்சுருக்கோம். 2 டைம் எடுத்திருக்கேன். எடுத்து வச்சிட்டோன்னா, ஏன்னா இது 10 நிமிஷத்துலேயே சீக்கிரமாக ஆகிடும். அதனால் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். இப்போ நான் தேங்காய் எண்ணெயில் தான் செய்வேன். என்னம்மா ஃபுல்லாகவே நான் தேங்காய் பால் சேர்க்கறனால இப்போ வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நல்லெண்ணெய் எவ்வளோ தேர்னா ஒரு 75 கிராம் சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே ரைஸை 2 தடவை அலம்பிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு தான் நான் ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் பாதி ஹீட் ஆனோடனே பாருங்கள், பிரிஞ்சி இலை, பட்டை, கடல் பாசி, ஒரே ஒரு அன்னாச்சி பூ, அன்னாச்சி மூக்கு, லவங்கம், இதை சேர்த்துக்கலாம். அப்பப்போ வந்து இந்தமாரி கரம் மசாலா ஐட்டம் எடுத்திங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அந்த தொண்டை பிரச்சனை இருக்காது. அதனால் நம்ம நிறைய சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சம் எப்பயுமே சேர்த்துக்கணும். அதுக்கு தான் நான் நிறைய இந்தமாரி அப்பப்போ சேர்த்துப்பேன். ஆனியன் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் ஆனியன்னா 5 எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு 6 ஆனியன் இந்தமாரி நீட்டு வாகில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நம்மளுக்கு பாதி தான் வதங்கணும். அப்போ தான் வந்து தேங்காய் பால் சாதம் ஒயிட்டாக நம்மளுக்கு கொஞ்சம் கிடைக்கும். இப்போ இதுலேயே வந்து சாதத்துக்கு தேவையான உப்பை சேர்த்துடுங்க. வெங்காயமும் நம்மளுக்கு நல்லா வதங்கி வரும்.
இப்போ வெங்காயம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் பாதி வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் 3/4 கிலோ ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்க போகிறேன். மீடியம் சைஸாக சேர்த்துக்கோங்க, மீடியம் ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் அப்படியே இஞ்சி பூண்டு விழுதும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பாதி தான் வதங்கணும். அப்போ தான் உங்களுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. இப்போ அரைக்கட்டு புதினாவை நான் சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். தண்டோட பிஞ்சி தண்டெல்லாம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 5 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். காரம்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் தான், அதனால தான் கீறி வச்சுருக்கேன், காரம் இறங்கட்டும்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து பாதி காரம் இருந்தாவே கரெக்டாக இருக்கும். அதேமாதிரி தேங்காய் பால் சாதம் செய்கிறீங்கன்னா வெங்காயம் வதக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சுடுங்க, தேங்காய் பாலும் எடுத்து வச்சுடுங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான் இதோட வேலையே. ஒரு 2 செகண்ட் அப்படியே நீங்கள் வதக்கிட்டே இருந்துட்டு ஸ்டவ்வை மீடியமில் வச்சுட்டு இப்போ 1 கப்பு ரைஸுக்கு 1 கப்பு தேங்காய் பாலை சேர்த்துருங்க. நம்மளுக்கு மிஞ்சி போன தேங்காய் பால் சாதம் செய்யறதுக்கு 20 நிமிஷம், 20 நிமிஷமே தாராளம். 10 நிமிஷம் இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு, 10 நிமிஷம் டம்மு, அவ்வளோதான். சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ இது மலரட்டும். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி சின்னதாக சாப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தக்காளியை சேர்த்துடலாம். இப்போ நம்மளுக்கு குக்கர்லேயும் விசில் வரப்போகுது. லைட்டாக ஒரு புளிப்பு வேணும், லைட்டாக இருந்தால் போதும். ஏன்னா நம்மளுக்கு தேங்காய் பால் சாதம் வந்து ரொம்ப காரம் இருக்கக்கூடாது, ஃப்ளேவர் அதிகமாக இருக்கக்கூடாது. அந்த மட்டன் தொக்கோடு வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி வந்து மலரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், லைட்டாக மலருது. உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க, உப்பு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு மலர்ந்தோடனே நம்ம ரைஸை சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரைஸ் வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக நீட்டாக பல பலன்னு வரும். நம்ம தண்ணி வந்து கரெக்டாக ஊற்றுனா தான் எப்பயுமே பாஸ்மதி ரைஸுக்கு வந்து சாதம் வந்து நம்ம நினைக்கிற மாரி வரும். ஏன்னா நம்ம ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு கரெக்டாக இருக்கும்.
இப்போ வந்து நான் ரைஸு எதுக்கு இப்போ 1/2 அன் ஹவர் ஊற வச்சிடறேன்னா, ரைஸ் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நல்லா நீட்டாக இருந்தாலும் நம்மளுக்கு சாப்பிடும் போது அடைக்காது. அதனால தான். இப்போ பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக நல்லா ஒயிட்டு, க்ரீனு, தக்காளியோட கலரு. அவ்வளோதாங்க. இது அப்படியே தண்ணியும் ரைஸும் ஒன்றா வரட்டோங்க. நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு மட்டனுக்கு நான் சின்ன வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன், ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸும் தண்ணியும் சூப்பராக ஒன்றா வந்துருச்சு பாருங்கள். இதுக்கு வந்து வெறும் கொத்தமல்லி லீஃப் மட்டும் சேர்த்துக்கலாம். கீழே ஒரு தோசை கல் வச்சுடுங்க. சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தோசை கல் வச்சு மூடி வச்சுட்டேன். இப்போ மேலே ஒரு வெயிட் வச்சுக்கலாம். அப்படியே சிம்மில் வச்சுடுங்க 10 நிமிஷம். இப்போ மட்டனை ரெடி பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லிலேயே அந்த உள்ளே ஒரு மாதிரி இருக்கும் பாருங்கள், அதுவே வந்துடுச்சு. சூப்பராக வெந்திருந்துருக்கு. செம சூடாக இருக்கும். அங்கே பாருங்கள், நம்ம அரை கிளாஸ் தான் தண்ணி வச்சோம். எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தான் மட்டனுக்கு, சிக்கனுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி வந்து திட்டமாக வச்சுக்கணும். இல்லைன்னா அதுவே டைம் ஆகிடும். இப்போ மட்டனுக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இப்போ போதும், ஹீட் ஆகட்டும். தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆனோடனே ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கடல் பாசி. இப்போ வந்து 2 பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ வந்து இதை நல்லா பொரியட்டும். நம்ம எப்பயுமே வந்து எண்ணெய் வந்து நான் பாதி ஹீட் ஆன பிறகு தான் சேர்ப்பேன். ஃபுல்லாக ஹீட் ஆகி நம்ம சேர்த்தோன்னு வச்சுக்கோங்க, நம்ம போடுற பொருளெல்லாம் டக் டக் டக்குன்னு கருகிடும். அதுக்காக தான். இப்போ ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம். இப்போ சின்ன வெங்காயம் ரொம்ப கம்மி, 4 கிலோ 100 ரூபா, 5 கிலோ 100 ரூபான்னு வருது. கண்டிப்பாக நிறைய சின்ன வெங்காயம் சேருங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. விலை அதிகம் போது கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போல்லாம் கம்மி தான். எங்கள் வீட்டாண்டெல்லாம் 5 கிலோ 100 ரூபா.
இப்போ கொஞ்சமாக திட்டமாக உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா மட்டனில் நம்ம வந்து உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். நல்லா ஒரு 80% நல்லா வதங்கணும் சின்ன வெங்காயம். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு 80% வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து ஒரு 3/4 ஸ்பூன் வந்து நம்ம மட்டனில் வேக வச்சுருக்கோம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ இது கூடயே புதினா, நான் வெறும் இலையாக எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி கொஞ்சம் சின்ன சைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வதங்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். சீக்கிரம் வதங்கி வந்துடும். பாருங்கள், நல்லா தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் நல்லா காரம் வீட்டில் அரைச்ச வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே ஒரு 2 செகண்டு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வந்து 2 செகண்ட் வதக்கணுன்னா மட்டனு தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு அந்த தண்ணி வந்து சுண்டட்டும். அதுக்கப்புறம் பெப்பர், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு எப்படியோ அந்த மாரி சேர்த்துக்கோங்க. நான் முக்கால் பதம் காரம் தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா பசங்கள்லாம் சாப்பிட்றது அதுக்கு தான். அதனால தான் வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். பெப்பர் வேறு சேர்க்க போகிறேன். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி ஓரளவுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது.
இப்போ வந்து நம்ம பெப்பர் தூள் போட்டுக்கலாம், கரம் மசாலா போட்டுக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் போட போகிறேன். ஏன்னா தேங்காய் பால் சாதத்துக்கு அப்போ தான் வந்து கொஞ்சம் காரசாரமாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கரம் மசாலா, நம்ம வந்து கரம் மசாலா ஏன் நான் யூஸ் பண்ணுறேன்னா, கடல் பாசி, சோம்பு, பிரிஞ்சி இலை மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஒரு அரை ஸ்பூன். இது வீட்டில் அரைச்சது தான், நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ தான் அரைச்சேன். இன்னொரு டைம் அரைக்கும் போது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அவ்வளோதாங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, சூப்பரான நம்ம மட்டன் தொக்கு ரெடி ஆகிடும். நான் வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம டம்மில் வச்சுருந்தேன் பாருங்கள் தேங்காய் பால் சாதம், அதை நான் ஆல்ரெடி ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். மட்டன் ரெடி ஆனோடனே உங்களுக்கு ரெண்டுமே சூப்பராக ஒரு பிளேட்டில் வச்சு காட்டுறேன். நம்மளுக்கு அந்த மண் சட்டியில் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும்போதே அப்படியே அந்த பூவாக வெந்துடுது மட்டன். நான் அதனால தான் 3 விசில் விட்டேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாரி வேக வச்சு எடுத்துகிட்டு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே தண்ணி ட்ரை ஆகிடுச்சு நம்மளுக்கு. பாருங்கள், நல்லியெல்லாம் மேலே வராங்க. இங்கே பாருங்கள், 3 நல்லி வாங்கியிருக்கேன். இப்போ கொத்தமல்லி. சூப்பரான நம்மளுக்கு தேங்காய் பால் சாதமும். நீங்கள் இன்னும் வேணாலும் ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் இதோட போதும் ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. நல்லா பூ போல் சாஃப்டாக வந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆனால் ஏன்னா இந்த சூட்லேயே உங்களுக்கு சூப்பராக ரெடியாகி வரும். ஒரு 10 நிமிஷம் கழித்து உங்களுக்கு தேங்காய் பால் சாப்பாடும் மட்டன் தொக்கும் உங்களுக்கு ஒரு பிளேட்டில் எடுத்து காட்டுறேன். ஒரு பக்கம் முட்டை வேக வச்சுருந்தேன். அப்படியே உப்பு மிளகாத்தூள் மசாலா போட்டு அப்படியே தேங்காய் பால் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தோசைக்கல்ல போட்டு வறுத்து எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சமையல் ரெடி. சாப்பிட வேண்டியதுதான்.
பெப்பர் வேணால் கூட போட்டுக்கலாம். நான் வெறும் மிளகாத்தூள் உப்பு மட்டும் போட்டு அப்படியே லைட்டாக ரொம்ப காரம் இல்லாமல் பரட்டியிருக்கேன். இது வெறுமாக சாப்பிட்றதுக்கே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ இது ரெடி ஆகட்டும், நம்ம சாப்பாடை பார்த்துடலாம். இப்போ சாப்பாடை ஓப்பன் பண்ணிக்கலாம். சாப்பாடு இது போல் வந்தாவே சூப்பராக நம்மளுக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். ரைஸு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம எடுக்கும் போதே அப்படியே விழணும் ரைஸு. அப்போ தான் ரைஸு சூப்பராக வந்திருக்கு சாப்பாடுன்னு அர்த்தம். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எடுக்கும் போதே தெரியும், கரண்டியில் கொஞ்சமாச்சும் ஒட்டுதா? சாதம் இப்படி தான் இருக்கணும். இப்போ மட்டன் தொக்கை எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு தான் மண் சட்டியில் எப்பயுமே செஞ்சுட்டு அப்படியே மூடி வைக்கணும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு நம்ம சாப்பிடும் போது தான் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து முட்டை வறுவலும் எடுத்து வச்சாச்சு. எங்கே பெரிய நல்லியவே காணோம், எங்கேயோ மறைஞ்சி உக்காந்துக்குச்சு. இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அப்படியே பார்க்கும் போதே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். எல்லாம் சுட சுட இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் சாதம், மட்டன் தொக்கு, முட்டை வறுவல். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.